ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல். மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு வந்து எப்படியோ வந்து விடுதலை விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கு வந்து விடுதலை வந்து கிடைச்சிருக்கு. அதுவும் என்னைக்கு விடுதலை வந்து அவருக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாருங்களேன். கண்டிப்பாக வந்து ஆகஸ்ட் 15 இன்றைக்கே வந்து அவருக்கும் வந்து விடுதலை, நம்ம நாட்டிற்குமே வந்து விடுதலை. இது மிகப்பெரிய ஒரு இம்பேக்டாக வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து தெரிஞ்சிருக்குங்க. எல்லாருமே வந்து இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் 15 அதுவுமா வந்து ஹாப்பியாக வந்து இண்டிபெண்டன்ஸ் டே வந்து நாடு முழுவதும் இந்தியா முழுவதுமே வந்து நம்ம வந்து கொண்டாடிட்டு வந்திருக்கோம். அந்த மாதிரி வந்து இந்த சமயத்தில் வந்து நம்ம விஜய்க்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவருக்கும் வந்து ஜெயில் வாழ்க்கையிலேருந்து வந்து விடுதலை வந்து கிடைச்சிருந்துச்சுங்க. ஏன்னா சாட்சிகள் அதுக்கப்புறம் வந்து ஆதாரங்கள் எல்லாமே வந்து நம்ம விஜய்க்கு சாதகமாக வந்து இருக்கும்போது யாராலையும் வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. நங்கூர மாதிரி வந்து போட்டு நம்ம தேவசேனா வந்து பயங்கரமாக வந்து இந்த கேஸை வந்து முடிச்சிட்டாங்க. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்களுடைய வாதாடுற திறமை இருக்கே, அப்பா அடிச்சுக்கவே முடியாது, யாராலையும் வந்து அடிச்சிக்க முடியாது. எதிர்த்தரப்பு வக்கீலே வந்து ஆறுமுகமே வந்து ஸ்டன் ஆகிட்டா. பேசாமல் எவகிட்ட வந்து நம்ம வந்து கிளாஸ்க்கு வந்து ஜூனியராக வந்து சேர்ந்து கிளாஸ் வந்து எடுத்துருந்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ஆறுமுகமே வந்து அந்தளவுக்கு வந்து ஸ்டன் ஆகிட்டார். சரி ஓகே, நீங்கள் வந்து ஸ்டன்னான ஆகுங்க, ஏதாச்சும் வந்து ஆகுங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து மாஸ் காட்டினது வந்து நம்ம மல்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிச்சுல. இதுக்கப்புறம் வந்து மல்லிகிட்ட வந்து எந்த விஷயத்தையும் வந்து நீங்கள் வந்து வச்சுக்கூடாது. மல்லி இறங்குனா இந்த விஷயத்தில் வந்து ஏகப்பட்டதாக வந்து நம்ம மல்லி வந்து கேதர் பண்ணி வச்சு எப்படியோ வந்து தேவசேனா கிட்ட வந்து கொடுத்ததுனால வந்து தேவசேனா வந்து பயங்கரமாக வந்து இந்த கேமை வந்து விளையாடி முடிச்சிட்டாங்க. சூப்பர் தேவசேனா, நீங்கள் வந்து பண்ணதுலேயே வந்து உருப்படியான விஷயம் வந்து இதுதான். ஏதோ கோர்ட்டு நேரத்தை வந்து அவமதிச்சிங்க அப்படி இப்படின்னு வந்து ஆறுமுகம் வந்து சொல்லிட்டு இருந்தாலுமே வந்து ஒன்றும் பிரச்சனையே வந்து கிடையாது. அது கம்பீரமாக நம்ம அமுதா வந்து முன்னாடி போய் வந்து அப்படியே யார் முன்னாடி, கதிரேசன் முன்னாடியே வந்து போகிறாங்க. ஓ, எப்படா இந்த பொண்ணு வந்து இங்கே வந்துச்சு, யார் வந்து கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க, யார் வந்து இங்கே வந்து அமுச்சு விட்ருப்பாங்க, அந்த நிஷா முண்டத்தை வந்து ஒழுங்காக வந்து அந்த பொண்ணை வந்து பார்த்துக்கிறது கூட வந்து முடியலையா, எப்படி தான் வந்து அமுச்சு விட்டா அவ, அப்போ யார் வந்து அமுச்சு விட்ருப்பாங்க, எப்படி எப்படியே வந்து எழுந்து வந்திருப்பாளா, எப்படி வந்து வந்திருப்பா நம்ம வீட்டில் இருந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட சந்தேகங்கள் தோணுது நம்ம கதிரேசனுக்கு. ஆனால் கதிரேசன் பண்ண வேலைக்கு வந்து தேவசேனா வந்து மறுபடியும் வந்து எடுத்து இந்த கேஸை வந்து நடத்துவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நடத்தவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்தது. ஆனால் எப்படியோ வந்து அந்த கேஸை வந்து ரீகன்சிடர் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஏகப்பட்ட கேள்வி, உன் மாமா வந்து குடிகாரன் சரியில்லை அப்படி இப்படி நல்லா வந்து சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அவனையே வந்து எதுக்கு வந்து நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுபடியும் வந்து நீ வந்து நினச்ச. அதுக்கப்புறம் வந்து கோயில் வரைக்கும் வந்து போயிட்டு அங்கே வந்து ஏதோ ஒரு முரண்பாடுனால வந்து மல்லிக்கு வந்து தாலி கட்ட வேண்டிய நிலமை வந்து உண்டாச்சு. ஆனால் இப்போது எதுக்காக வந்து உன் மாமா வந்து கெட்டவன், கொலை பண்ணவன், அதுக்கப்புறம் கொலைகாரன், குடிகாரன், சின்ன வயசுலேருந்து வந்து நீ வந்து பார்த்துட்டு வேற இருந்த அப்படி நல்லா வந்து சொல்லி சொன்னல, அப்புறம் எதுக்கு அவனை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அப்பா ஐயா ஐயா, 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 தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்காதீங்க மேடம், என்னால் வந்து பதில் சொல்ல முடியாது. என் மாமா வந்து உத்தமர் உத்தமர் கொஞ்சம் ஒசந்தவர், அவரை போல இங்கே யாரும் இல்லை, அலசிப்பாரு இந்த உலகத்தில், அண்ணன் அண்ணா அண்ணனையா அன்பு உள்ள கொண்டவையா, உன் நாடெல்லாம் பேரை சொல்லும் ஐயா, அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி தன்னைத்தான் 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 தத்தான் தத்தான் அப்படின்ற மாதிரி என் மாமா வந்து நல்லவர் தான், ஆனால் உத்தமர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் உத்தமையாக இருந்தேன், அதனால தான் வந்து அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து நினச்சேன். அவரும் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னுலாம் வந்து நினச்சாரு. ஆனால் கடைசி நேரத்தில் இந்த மல்லி வந்து குறுக்க வந்ததுனால தான் அவர் மேலே வந்து நான் வந்து பழி போட வேண்டியதாக வந்து வந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ரஞ்சிதா வந்து அந்த இடத்துல வந்து ஓப்பனாக வந்து சொல்ல முடியலனாலையும் வந்து அதுதானே வந்து உண்மை, ஆமாம் அதுதான் வந்து உண்மை, அந்த மல்லி வந்து குறுக்க வந்துட்டா எனக்கு எதிராக, அப்புறம் எப்படி வந்து நான் வந்து சும்மா இருக்கிறது, அவளை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும். அவள் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா, அதுக்கப்புறம் வந்து அவளை வந்து எப்படியாச்சும் வந்து அடித்து துரத்திட்டு மறுபடியும் வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என் மாமா மேலே வந்து தீரா காதல் கொண்டு வந்து வாழ்ந்துக்கிட்டு வந்தேன். ஆனால் அவர் வந்து என்னை வந்து இப்படி வந்து பண்ணுவார், எனக்கு வந்து நம்பிக்கை துரோகம் வந்து பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து என்னது ரஞ்சிதா வந்து தேவசேனா கிட்ட வந்து கோர்ட்டில் வந்து அப்படியே மனசுக்குள்ளே வந்து சொல்லி சொல்லாமல் ஆனால் உள்ளே வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க, வன்மத்தை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னைக்கு தான் வந்து கக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, இப்படியால ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் கரெக்டாக மனோகர் வந்து வந்தார். நான் சொல்கிறதா மேடம் உண்மை, என் பொண்ணுக்கு வந்து என்ன தெரியும், அவளே வந்து நான் பெத்த பொண்ணு, நான் எனக்கு வந்து தெரியுமா இல்லை அவளுக்கு வந்து தெரியுமா, எனக்கு தான் வந்து என் மாப்பிள்ளையை வந்து முன்னாடி தெரியும், அதுக்கப்புறம் தான் வந்து அவளுக்கு வந்து தெரியும். ஸோ என் மாப்பிள்ளை வந்து எவ்வளோ பெரிய உத்தமர், அவரை வந்து நீங்கள் வந்து இப்படி வந்து ஒரு கோர்ட்டுக்கு வாசலில் வந்து நிற்க வச்சுருக்காங்களே, இவங்க ரெண்டு பேர் தான் வந்து இருக்கிற சொத்தை எல்லாத்தையுமே வந்து என் மாப்பிள்ளை கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து பிடுங்கி இந்த வீட்டை விட்டு வந்து துரத்தி வந்து வெளியே வந்து அமிச்சாங்க, அது வந்து உங்களுக்கு வந்து தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மனோகர் வந்து அந்த கோர்ட்டில் வந்து எடுத்து வந்து சொல்லிட்டு இருந்தார். ரொம்பவே வந்து சந்தோஷம். எப்படியோ வந்து மனோகர் வந்து சாட்சி வந்து சொல்லி சொன்னதுனால வந்து விஜய் வந்து தப்பிச்சார். அப்படி இல்லை அவ்வளோதான் முடிஞ்சு போயிட்டுருக்கோம். இண்டிபெண்டன்ஸ் டே வந்து விஜய்க்கு வந்து கண்டிப்பாக வந்து கிடச்சிருக்காது அப்படின்ற மாதிரி தான் நம்ம விஜய் வந்து உள்ளவே வந்து வாழ்க்கை ஃபுல்லாக வந்து ஜெயிலுக்குள்ளேயே வந்து வாழ்க்கையை வந்து ஓட்டியிருப்பார். எப்படியோ வந்து மனோகர் வந்து சொல்லி சொன்னதுனால நம்ம விஜய்க்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் டே சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். விஜய், மல்லி, வெண்பா, அன்னபூர்ணி, தேவசேனா எல்லாருக்குமே வந்து ஒரு சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை வந்து சொல்லிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, see you, tata.